குருவே சரணம் சரணம்.
சோசியல் மீடியா குரூப் ஒன்று ஆட் பண்ணி விட்டாங்கண்ணே, அங்கே நடக்கிற என்னன்னு நீ தெரிஞ்சுக்கோ, அங்கே டீட்டெயிலும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ரெண்டாவது, எந்தையுமே தள்ளி போடக்கூடாது. நம்ம வந்து சாயந்தரம் வரைக்கும் உசுரோடு இருப்போம்னு யாருக்கு தெரியும்? ஒரு காரியத்தை செய்யலாம்னு நினச்சிட்டோம், அதுக்குள்ளே செத்து போயிட்டோம்னா அந்த காரியம் முடியல. அதனால் நிச்சயமாக ஒரு பிறப்பு பிறந்தாகணும். ஸோ அதனுடைய வேல்யூ தெரியாமல் அவங்க வந்து பிறப்போட வேல்யூவும் தெரியல, அவங்களுக்கு யோகத்தோட வேல்யூவும் தெரியல. அவங்கள வச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது, வேறு வழி இல்லை. அவங்களுக்கு எப்படியா தெரிய வைக்கிற முடியுமா அப்படிங்கிற முயற்சி தான் இது. ஸோ வேல்யூவே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. ஆனால் நான் உண்மையில் பிறக்கக்கூடாது, நான் அப்படி முக்தி அடையணும், ஏதாவது அந்த புத்தகத்தில் படிச்சுட்டு முக்தி அடையணும், ஞானம் அடையணும் கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நடந்துக்கணும் இல்லையா நீங்கள்? அந்த மாதிரி சாமி தரிசனம் பண்ணணும், சாமி தரிசனம் பண்ணால் மலை ஏறி போனால் தானே சாமி தரிசனம் பண்ணணும். கீழே அடிவாரத்தில் குந்திட்டு என்ன இப்படி முடியும்? ஒரு நொண்டி கூட பொச்சை எடுத்துகிட்டு போகிறான், போய் மேலே ஏறி பழனியில் போய் பாருங்க, எத்தனை பேர் இழுத்துட்டு போகிறான்னு பாருங்க, இழுத்துட்டு போய் பார்த்துட்டு வரான் இல்லையா? முயற்சி ஒன்று இருக்கணும் இல்லையா? ஆசை மட்டும் இருந்த பிரயோஜனம் இல்லை. அதனால் வந்து அப்படி தான் இருக்காங்க. நான் மாற்ற தான் முயற்சி பண்ணுறேன், பட் ரொம்ப கஷ்டங்கிறதும் தெரியுது எனக்கு. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோமே. அதனால் அடுத்த செகண்ட் நம்ம உசுரோடு இருப்போம்னு தெரியாது. நினச்சிட்டா அதை முடிச்சிடணும். யாருக்காக, இவங்களுக்காக, அவங்களுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை முடிச்சிடணும். ஜெயக்குமார் வராமல் கூட போகலாம், நாளைக்கு ஜெயக்குமார் உயிரோடு இருப்பார்னு என்ன நிச்சயம் இருக்குது? இல்லை இல்லையா? அல்ல அவங்க வீட்டுக்காரி வந்துட்டு ரெண்டு மொத்து மொத்துனாக்கு வராமல் கூட போகலாம். ஸோ அதுக்காக இந்த வேலை நின்று போகணும். நமக்கு என்ன முடியுமோ, நம்ம இந்த வேலையில் கமிட் ஆகிட்டோம், நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சிடணும், அவ்வளோதான். சரவணனே இல்லைங்க, சரவணனுக்கு எப்படி தெரியும் நமக்கு தெரியும். சரவணன் பார்த்துட்டு இருக்காரா, ஒழுங்காக பண்ணிகிட்டு இருக்காருன்னு தெரியுமா யாராவது? சரவணன் தான் சரவணனை சூப்பர்வைஸ் பண்ணி. எப்போ நம்மள ஒரு ஆள் சூப்பர்வைஸ் பண்ணுறாங்களோ அப்போ நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ நம்மளே சூப்பர்வைஸ் பண்ணிட்டா யாரும் நம்ம சூப்பர்வைஸ் பண்ண அவசியம் இல்லை. ஒரு நம்பிக்கைக்குள்ளே வந்து ஒரு சூப்பர்வைசிங் ஒரு ஆள் இருக்காங்கனாலே அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க இல்லைன்னு தான் அர்த்தம். நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க என்ன அர்த்தம்? அவங்க நம்பிட்டோம், அவங்க விஷயத்தை நம்ம தலையிட மாட்டோம், எல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட குரூப்பில் ஒரு சூப்பர்வைசிங் தேவைப்படுதுன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமா இல்லைன்னு அர்த்தம். ஏன் காரணம்னா அவங்களுக்கு தெரியல, அதோட முக்கியத்துவம் தெரியல. ஸோ அதனால் நமக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணி நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நம்ம வந்து கம்ப்ளீஷன், நம்ம மனசில் தோணுன எண்ணமோ சிந்தனையோ செயல் வடிவும் முற்று பெறாமல் இருக்கக்கூடாது. முற்று பெறாமல் இருந்தால் நிச்சயமாக பிறப்புண்டு. அவ்வளோதான் மேட்ரு. சிம்பிளிஃபையாக நான் என்னால் இவ்வளோ தான் சிம்பிளிஃபை பண்ண முடியுது அதை. ஸோ எல்லாம் தொங்குது, பெண்டிங் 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 கர்மியோ நடந்துட்டு இருக்குது. அப்போ எதுக்கு நம்ம அதை எடுக்கணும்? திரும்ப திரும்ப சொல்கிறது தான், உரைக்கிற மாதிரி சொல்கிறேன். எவ்வளோ லோ கிளாஸாக இறங்க முடியும் லோ கிளாஸ் இறங்கி சொல்கிறேன். புள்ள பக்க வக்கு இல்லாதவனுக்கு பொண்டாட்டி எதுக்கு? இதுக்கு மேலே இறங்கி நான் எப்படி சொல்ல முடியும்? உனக்கே வக்கு இல்லையே, நம்ம எதுக்கு அந்த வேலையை செய்யணும் தான் ஒரு தட்டி சொல்கிறேன். ஆனால் பெண்டிங் கர்மா யோகா லிஸ்ட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. 100 நாள் ஒருத்தன் கூகுள் ஷீட்டில் மெயின் என்ட்ரி பண்ணாமல் இருக்கான் அந்த கண்ணங்கிறவன். 100 நாள் ஆச்சு.
கூகுள் ஷீட்டில் என்ட்ரி பண்ண வேண்டிய அவசியம் நமக்காக பண்ண கிடையாது. ஒருத்தர் கூகுள் ஷீட்டில் சூட்சுமங்களை என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும். முகரையை பார்த்தா மொசை பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியுமாங்க. சூட்சுமங்கள் இருக்கிற யாரும் ஒவ்வொருத்தரும் எப்படி என்னங்கிறது பார்த்தாவே தெரியும். நம்ம பதிவு பண்ணணுங்களாம் அவசியம் கிடையாது, கமெண்ட்டை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. பின்னால் நமக்கு பின்னால் வரக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனுங்களுக்கு அவங்களுக்கு உதவும் அது. ரெண்டாவது, அவன் ஏதோ ஒரு டச்சில் இருந்துக்கிட்டு இருந்தான்னா அந்த வைப்ரேஷன் அவனுக்குள்ளே வேலை செய்யும். அவன் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை உண்டு பண்ணும். டிவியில் நாடகம் பார்க்குறான் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம், யூடியூப்பில் உட்காந்துட்டு பார்த்துருக்கான், ஃபேஸ்புக்கில் அவன் நேரம் செலவு பண்ணுறான். அது அவனை எங்கே இழுத்துட்டு போகுதுன்னே அவனுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி கர்மயோகத்தில் நுழையும் போது அதெல்லாம் கட்டாயிரும். நாடகம் பார்க்குறது, டிவி பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது, சினிமாவை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு, இந்த மாதிரி நிறைய கால நேரங்கள் வீண் பண்ணுறான். அது உள்ளுக்குள்ளே போய் எவ்வளோ ஒரு மனசை உண்டாக்கணும்னு அவனுக்கு தெரியறதில்ல. அதனால் ஒரு இப்படி கோத்துவிட்டா ஏதோ ஒன்று இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பானே, சுவிட்ச் உங்களுக்கு பார்த்துட்டு இருப்பான், அதை வீடியோ அவங்க போடுற கமெண்ட்டை பார்ப்பான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எசன்ஸ் அவனுக்குள்ள உள்ள இறங்க ஆரம்பிக்கும். அதற்கான முயற்சி தான். அவனுக்காக தான் இதுங்கிறதே அவனுக்கு தெரியல. அவன் என்னமோ நமக்கு செய்கிற மாதிரியும் அப்படி ஒன்று செஞ்சுட்டா தன்னோட கஷ்டங்களெல்லாம் உலகாயுத கஷ்டங்கள் 20 லட்ச ரூபா கடனை வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் போட்டு போயிடுச்சுன்னா ஒரு சூட்சுமங்களோட என்ட்ரி ஒரு கூகுள் ஷீட்டில் ஒரு 10 பேர்த்த என்ட்ரி பண்ணோன்னே கடன்காரன்லாம் கேட்க மாட்டோன்னா இல்லை கடன்காரன் செத்து போயிடுவானா? ஸோ அந்த மாதிரி தப்பாக நினச்சிக்கிறாங்க. அது புரியல, பேசிக் ஆன்மீகம் புரியல. ஏன்னா அவங்க வர்றது ஆன்மீகத்துக்காக உள்ளே வரல. அதுதான் பிரச்சனை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், ஆன்மீகத்துக்காக உள்ளே வராதவங்க தொடர்ந்து பயணம் செய்ய முடியாது. தன்னோட பர்சனல் பிரச்சனைக்காக வர்றாங்க உள்ள. அவங்க பொண்டாட்டியோட சண்டை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்காக உள்ளே வராங்க. அவங்களால நிலைக்கவே முடியாது. அவங்கள மாற்ற முயற்சி தான். ஒரு சிலர் மாறுறாங்க, மாறி ஆன்மீகத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஒரு சிலர் மாற்ற முடியாதுன்னு நிலைக்க முடியாது. அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. சரி, அதனால் வந்து 100 நாளாக பெண்டிங் வச்சுருக்காங்க, அதை பார்க்காம மட்டும் தான் நம்பிக்கைக்குள்ள இருக்கும். அட்மின்ங்கிறாங்க, தலைமை அட்மின்ங்கிறாங்க. அப்போ யார் யார் என்ன பண்ணணும்னு பார்க்கணும் இல்லையா? இல்லைன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதனுடைய சாரத்தை அவங்களுக்கு புரிய வைக்கணும். எதுக்காக நம்ம கர்மியம் பண்ணுறோம், ஏன் பண்ணுறது, பண்ணுறால என்ன பெனிஃபிட் அப்படின்னு. இயல்பாக உங்களால் முடியலையா, சரி வாங்க உங்களுக்கு டைம் அது பண்ணுற ஒருத்தர்கிட்ட நம்ம கொடுக்கணும், மாற்றி கொடுக்கணும். ஒரு சின்ன சின்ன டச்சு, சும்மா ஒரு சின்ன போஸ்ட்டு, தியானம் செய்யும் நேரம்னு ஒரே ஒரு போஸ்ட்டு காலைல மட்டும் ஒருத்தர் போடுறாரு, அதுதான் ஒரு டச்சுக்காக. அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுங்க நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது டிவிலையும் ஃபோன்லேயும் செலவு பண்ணி வீணாக போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தை பயனுள்ளதாக நீங்கள் வந்து பண்ண வாழ்க்கையின் தத்துவங்களை புரிஞ்சிக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறோம் நம்ம. ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. அதனால் வந்து நம்ம வந்து அதை முடிவு பண்ணிட்டோம். நம்ம மனசில் அந்த எண்ணம் வந்துருச்சு, சிந்தனை வந்துருச்சு. ஆனால் செயல் வடிவம் குடிக்காமல் இருக்கிறோம். செயல் வடிவம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம செத்து போயிட்டோம்னா அதுக்காக இன்னொரு பிறப்பு பிறக்க வேண்டியிருக்கு, தேவையாது நமக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதை வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம பண்ணிடுவோம், பண்ணிவிடுங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.